வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பழனியோட அண்ணனுங்க தம்பிக்காக ஒரு கடையை வச்சு அதுக்கு இன்னைக்கு திறப்பு விழான்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. கோவிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பழனிக்கே தெரியாம சர்ப்ரைஸா அந்த கடையை கொண்டு வந்து காமிக்க அந்த கடை இருந்த வீதியை பார்த்து அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாரு பழனி. ஏன்னா அது பாண்டியனோட கடை இருந்த அதே தெரு, முடியவே முடியாது, நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், இது பச்சை துரோகம்னு பழனி பதறிக்கிட்டு இருக்க எல்லாருமே அவரை கன்வின்ஸ் பண்ணி உள்ளர கூட்டிட்டு போறாங்க. அப்போ அந்த வழியா வர்ற சரவணனும் பாண்டியனும் என்னடா அங்க கூட்டமா இருக்குன்னு பாக்க ரோட்ல போற ஒருத்தர் யாரோ மளிகை கடை ஆரம்பிச்சிருக்காங்களாம்ப்பா, புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. நமக்கு போட்டியா தான்ப்பா ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சரவணன் கருத்து போன முகத்தோடு சொல்ல, எப்படி இருக்காங்கன்னு பாருடா, நம்மெல்லாம் ஒரு கடை வைக்கணும்னா அக்கம் பக்கத்துல என்ன கடை இருக்கு, நம்ம கடை ஆரம்பிச்சா நம்ம வியாபாரம் அவங்கள பாதிக்குமா இல்ல அவங்க வியாபாரம் நம்மள பாதிக்குமான்னு பார்த்து தான் நம்ம கடையை ஆரம்பிப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாரு சரவணன். இது யாரா இருப்பாங்கடா, எதை பத்தியும் யோசிக்காம அவங்க பாட்டுக்கு தைரியமா கடையை போட்டு வச்சிருக்காங்க, வாடா யாருன்னு போய் பாப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஆமான்னு தலையாட்டிட்டு சரவணனு கூடவே நடக்கிறாரு. இவங்க கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்க குமரவேல் போன்ல பேசிக்கிட்டே அப்படியே வெளியில வர்றாரு. ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்க குமரவேலை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் ஏர் பிரேக் போட்ட மாதிரி அப்படியே நிக்கிறாங்க. திகைச்சு போற பாண்டியன், எலே இவன் என்னடா பண்றான்னு கேக்குறாரு. தெரியலையேப்பா அப்படின்ற ஒற்றை பதில வச்சு ஓட்டிட்டு இருக்காரு சரவணன். வா அப்படின்னு பாண்டியன் வேகமா நடக்க சரவணனும் கூட நடக்கிறாரு. அப்படியே கொஞ்ச தூரம் வந்தவங்க கடையோட நேம் போர்டை பாத்துடுறாங்க. காந்திமதி ஸ்டோர்னு இருக்க அதை பாக்குற பாண்டியனுக்கு பயங்கரமான அதிர்ச்சிங்க. ரெண்டு பக்கம் ஸ்டாண்டிங் போர்டை பாக்குற பாண்டியனும் சரவணனும் பயங்கரமா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. பாண்டியன் அதை தாண்டி கொஞ்சம் பார்க்க உள்ள பழனி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கதை பார்த்தோன்னே அவரோட அதிர்ச்சிக்கு அளவே இல்லாம இருக்கு. அவரு அப்படியே அதிர்ச்சியும் வெறுப்புமா பார்த்துட்டு இருக்க சரவணன் அங்க பாக்குறாரு. அப்புறம் மத்த பக்கமெல்லாம் பார்க்க சுகன்யா நின்னு பேசிட்டு இருக்காங்க, பாட்டி நிக்கிறாங்க, வடிவு மாறின்னு ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்க இன்னொரு இடத்துல எதையோ காட்டிட்டு சக்திவேலும் முத்துவேலும் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிக்கிற குமரவேல் சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு திரும்புறாரு. உறைஞ்சு போய் நிக்கிற ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வேகமா அவங்க பக்கத்துல போறாரு. வாங்க வாங்க, வீட்டுல யாரையும் கூட்டிட்டு வரலையா அப்படின்னு குமரவேல் கேட்க பாண்டியன் படார்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. சரவணன் முறைச்சிட்டு இருக்க, என்ன நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க அப்படிங்கிற குமரவேல் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முழிச்சிட்டு இருக்கீங்க, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, இன்னைக்கு பழனிவேல் சித்தப்பா கடை திறக்க போறாரு அப்படின்னு குமரவேல் சொல்ல பாண்டியன் சரவணன் ரெண்டு பேரும் கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிட்டதுல கடும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டு பேர் முகத்துல ஈ ஆடல. பாண்டியன் மறுபடி திரும்பி பார்க்க அங்க பழனி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. சுகன்யா ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு திரும்பின சுகன்யா பாண்டியனை பாத்துடுறாங்க. ஒரு நிமிஷம்னு சொல்லி ஓடி வர்றாங்க. கடை நல்லா இருக்குல்லன்னு அந்த லேடி இன்னொரு லேடி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஓடி வர்ற சுகன்யா அண்ணே சரவணா சரவணா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு குமரவேலு சிரிச்ச முகமா நிக்கிறாரு. சுகன்யாவும் நீங்க வருவீங்களோ இல்லையோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நல்ல வேளை வந்துட்டீங்க. நீங்க மட்டும்தான் வந்தீங்களா? அத்தாச்சி வேற யாரும் வரலையான்னு சுகன்யா கேக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரு பதிலும் சொல்லாம இவங்கள ஒரு முறைச்சு முறைச்சிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாண்டியன் கடையை ஒரு பார்வை பார்க்க, என்ன சின்ன கடையா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? முதல்ல சின்ன கடையா ஆரம்பிப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க கடை மாதிரி பெரிய கடையா மாத்திரலான்னு தான் மாமா சொன்னாங்க. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு சுகன்யா கேட்டுட்டு இருக்க ரெண்டு பேரும் பயங்கரமா முறைச்சிட்டு நிக்கிறாங்க. ஐயோ, வந்தவங்களை வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். சரவணா அண்ணே வாங்க, உள்ள போலாம் வாங்க வாங்கண்ணே அப்படின்னு சுகன்யா கூப்பிட பாண்டியன் கொஞ்சம் கொஞ்சமா வெறி ஆயிட்டு இருக்காரு. டேய் வாடான்னு பல்ல கடிச்சிட்டு சரவணனை கூப்பிட்டுட்டு அவர் போக சரவணனும் போறாரு. இருங்க இருங்க அப்படின்னு குமரவேல் கூப்பிட அண்ணே அப்படின்னு திகைப்போட கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க சுகன்யா. ஒரே தெருவுல கடை திறக்க போறோங்கிறது அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, அதான் டென்ஷனா போயிட்டு இருக்காரு அப்படின்னு குமரவேல் சொல்ல, போகட்டும் போகட்டும், அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க யாரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சா எப்படி, வா உள்ள போலான்னு சுகன்யா குமார கூட்டிட்டு உள்ளர வர்றாங்க. வீட்டுக்குள்ள கோமதி ரெடியா உட்கார்ந்து இருக்காங்க. இந்த பக்கம் அரசி, இந்த பக்கம் ராஜினி எல்லாம் தயாராகி நிக்கிறாங்க. கதிரும் ரெடியாகி வந்து அம்மா கிளம்பலாமான்னு கேக்குறாரு. டேய் எங்க கிளம்புறது, உன் மாமா இன்னும் போனே பண்ணலையே அப்படின்னு கோமதி சொல்ல, அவரு பண்ணலன்னா என்ன, நாம பண்ணுவோம், ஒரு நிமிஷம் அப்படின்னு கதிர் போனை எடுக்க பயங்கர வேகத்தோட பாண்டியன் வீட்டுக்குள்ள வர்றாரு. அவரு மூச்சு வாங்கிட்டு வேகமா வர்றதை பார்த்து உட்கார்ந்திருக்க கோமதி எழுந்து நிக்கிறாங்க. என்னங்க நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னு கோமதி கேட்க, அங்க இருக்க செம்பெடுத்து படக்குன்னு தண்ணியை குடிக்கிறாரு பாண்டியன். இல்ல கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கு, ஒரு சொட்டு கூட வாயில படலன்னு தூக்கி விசிறி அடிக்கிறாரு. அது உருண்டு ஓடிட்டு இருக்கு. கோமதிக்கு என்னடான்னு திக்குன்னு இருக்குது. கதிருமே அதிர்ந்து போய் பாக்குறாரு. ராஜி அரசி எல்லாருமே அப்பாவை அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னங்க என்னாச்சு, ஏன் கோவமா இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க இடுப்புல கைய வச்சுட்டு புசு புசுன்னு மூச்சு விட்டுட்டு இருக்காரு பாண்டியன். அப்படியே திகைச்சு போய் நிக்கிற சரவணனை பாக்குற கோமதி, டேய் என்னடா ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்க என்னத்த சொல்றதுங்கிற மாதிரி அப்பாவை பாக்குறாரு சரவணன். அங்க வர்ற மயிலு, ஐயோ ஐயோ போச்சு போச்சு, என் கதை முடிஞ்சது, மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு போலயே, ஐயோ அப்படின்னு நடுங்கிக்கிட்டு நிக்கிறாங்க. ஏங்க என்ன ஆச்சுன்னு கோமதி கேட்க, என்னாச்சா, உன் தம்பி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கலடி, துரோகி துரோகி அப்படின்னு அவரு கத்திக்கிட்டு இருக்க எல்லாரும் என்ன சொல்றாருன்னு திகைச்சு போய் பார்க்க, ஓஹோ அப்ப நான் மாட்டலையா, அப்பாடா அப்படின்னு மயிலு புடிச்சு வச்சிருந்த மூச்சை ஃப்ரீயா விடுறாங்க. மாமா அப்படி என்ன பண்ணிட்டாருங்கிறாரு கதிர். டேய் மாமா எங்க மளிகை கடை திறந்திருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சரவணன் கேட்க எல்லாரையும் அவரையே பாக்குறாங்க. கடையை திறந்துட்டானா, நான் போகாம எப்படி திறந்தா அப்படின்னு பாண்டியன் கோவப்பட்டுட்டு இருக்க இவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் திறந்துட்டாங்கம்மா, அதெல்லாம் விஷயம் கிடையாது, ஆனா எங்க கடை திறந்திருக்காருன்னு தெரியுமா? ஆ நம்ம கடை இருக்க அதே ரோட்ல தான் கடையை திறந்திருக்காரு அப்படின்னு சரவணன் சொல்ல கோமதி பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கோமதி மட்டும் இல்ல, ராஜி, கதிர், அரசி, மயிலுன்னு அத்தனை பேரும் பயங்கர அதிர்ச்சி ஆறாங்க. கோமதியோட முகத்துல மொழி மட்டும்தான் தெரியுது. கடையில சாமி படம்லாம் வச்சு பூஜைக்கு ரெடியா இருக்காங்க. அம்மா நீங்க விளக்கு ஏத்துங்க அப்படின்னு முத்துவேல் சொல்ல, நான் எதுக்குப்பா, நீங்க மூணு பேரும் ஏத்துங்க அப்படின்னு மருமகள்களை பார்த்து சொல்றாங்க பாட்டி. ஆத்தா நீ ஏத்துனா என்ன ஆத்தா, உன் கையால ஏத்த ஆத்தா அப்படின்னு சக்தி சொல்ல, ஐயோ வேண்டாம்ப்பா அது நல்லா இருக்காது அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மா உன்னை விட வேற யாருமா பழனிக்கு நல்லது நினைக்க முடியும், நீ வந்து விளக்கு ஏத்துமாங்கிறாரு முத்துவேல். பாட்டி இதுக்கு மேல எப்படி மறுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க பழனி எதுவும் சொல்லாம அப்படியே நிக்கிறத பார்த்து, டேய் அங்க என்னடா பண்ற, வாடா முன்னாடி வாடா, உள்ளர போலாம், முன்னாடி வாடா அப்படின்னு ரெண்டு அண்ணங்களும் மாத்தி மாத்தி கூப்பிட சக்திவேல் என்னடா எங்கேயோ போய் ஒரு மூலையில நின்று இருக்க, முன்னாடி வாடா, உன் கடைடா இது அப்படின்னு முன்னாடி கூட்டிட்டு வர, சித்தப்பா உங்க கடை சித்தப்பா, வாங்க சித்தப்பாங்கிறாரு குமரவேல். போடா போ முன்னாடி அப்படின்னு மேலே ஏத்தி விட சுகன்யா பக்கத்துல நிறுத்தி வச்சிடுறாங்க. அண்ணே வேண்டாண்ணே, இந்த கடை பிசினஸ் எதுவுமே எனக்கு வேண்டானே அப்படின்னு பழனி சொல்ல மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானாங்கிற மாதிரி அண்ணனுங்க பார்க்க சுகன்யா எரிச்சலோட உச்சி கொட்டிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் நான் பண்றது பெரிய துரோகம் தானே, மச்சானுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்றதுக்கு என் மனசு ஒப்புக்கவே ஒப்புக்காதுங்கிறாரு பழனி. என்னடா மறுபடியும் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கிற, எத்தனை தடவை சொல்றது உனக்கு புரியாது அப்படின்னு முத்துவேல் சொல்ல மீசை தடவிட்டு பாக்குறாரு சக்திவேல். கடை எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன், தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்ப நான் அவங்களுக்கு என்னதான் சொல்றதுங்கிறாரு பழனி. அவங்க கிட்ட போய் மச்சான் கடை பக்கத்துலயே நான் கடை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லட்டுமா அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, ஐயோ இவன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான், இப்படியே பேசிட்டு இருக்கானேன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்க, ஏங்க இப்ப நீங்க சொல்லணுங்கிற அவசியம்லாம் எதுவும் இல்ல, உங்க மச்சானும் சரவணனும் கடையை பார்த்துட்டு தான் போறாங்க அப்படிங்கிறாங்க சுகன்யா. அதை கேட்கிற பழனி பயங்கர திகைப்பும் அதிர்ச்சியுமா பாக்குறாரு. இங்க வீட்டுல சரவணன் பாண்டி ரெண்டு பேரும் கோவமா வந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு துரோகியை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடின்னு கத்துறாரு பாண்டியன். நம்மளோட பரம்பரை எதிரி கூட ஓரளவுக்கு நேர்மையா நடந்துக்குவான், ஆனா உன் தம்பிக்காரன் கொஞ்சம் கூட நேர்மையா இல்லாம இப்படி ஒரு விஷயத்த ச்சே அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்க மத்தவங்க எல்லாம் அதிர்ச்சி விலகாம பாத்துட்டு இருக்காங்க. உம் கூட இருந்தே குழி பறிச்சுட்டானேடி. ஆ இதனால தாண்டி, இதனாலதான் கடைசி வரைக்கும் எந்த இடம் எந்த இடம்னு சொல்லாம மறைச்சு வச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, எலை இவன் ஒருத்தன், அது எப்படிடா ஒருத்தன் கடை திறக்க போறப்ப எப்ப கடை திறக்க போறோம், எந்த இடத்துல திறக்க போறோம், என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாம இருக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க கதிர்கிட்ட பதில் இல்ல. அவன் நம்மள பூரா நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டு அங்க ஜாலியா உட்கார்ந்துருக்கான்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அட மாமா அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லைங்கிறாரு கதிர். கண்டிப்பா அவரோட அண்ணனுங்க தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்கிறாரு கதிர். இலை அவங்க அண்ணனுங்க அப்படி பண்ணுனாங்கன்னே வச்சுக்குவோம்டா, இந்த பழனிங்கிறவனுக்கு புத்தியும் மூஞ்சி எங்கடா போச்சு? ஆ கோமதி, நம்ம கடை இருக்க தெருவுல காந்திமதி ஸ்டோர்ஸ்னு பெருசா கடையை திறந்து வச்சிருக்காங்க ஆனா ஒரு விஷயம்டி, உங்க குடும்பத்துல இவன் ஒருத்தன் தான் நல்லவனா இருக்கான்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது ஒருத்தன் கூட நல்லவன் இல்லைன்ட்டு அப்படின்னு பாண்டியன் ரொம்ப தப்பா சொல்றாரு. ஏதோ இவர் மட்டும்தான் நல்லவர் மாதிரி. நீங்க ஆசைப்பட்டபடி உங்க கடை எங்க இருக்குன்னு உங்க மச்சானுக்கு சொல்லியாச்சுங்கிறாங்க சுகன்யா. பழனி அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட பாக்க பாட்டியும் கொஞ்சம் சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. நல்ல மனசு இருக்கிறவரா இருந்தா அவரே வீட்டுக்கு போய் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வருவாரு, இல்லன்னா அவர் குணம் அவ்வளவுதானே, நாம வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தாங்கிறாங்க சுகன்யா. Very practical lady. அதிர்ச்சியில இருக்க பழனி கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்து கடையை பார்த்துட்டு மச்சான் எதுவுமே சொல்லவே இல்லையான்னு கேக்குறாரு. கோவப்படலையா சொல்லுடா அப்படின்னு குமரவேல் பக்கமும் திரும்புறாரு. டேய், இதுல கோவப்படுறதுக்கு என்னடா இருக்குங்கிறாரு சக்திவேல். ஊர்ல எவ வேணாலும் எங்க வேணும்னாலும் கடை திறக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல முடியாதுடா அப்படின்னு சக்திவேல் குழந்தைக்கும் சொல்ற மாதிரி சொல்றாரு. ஆ அது அது இல்லைன்னு அப்படின்னு பழனி சொல்ல மாறிக்கே இப்ப சலிப்பா இருக்கு. ஐயோ எம்புட்டு நேரம் தான் இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்க போறீங்க அப்படின்னு மாறி கேட்க, அதானே இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா நல்ல நேரமே முடிஞ்சிடும் தம்பிங்கிறாங்க வடிவு. ஆ ஆமாங்கன்னு சுகன்யா சொல்ல, அது இல்லைன்னு பழனி ஆரம்பிக்கிறாரு. அத்தை நீங்க வாங்க, எல்லாரும் இப்படியே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க வந்து விளக்கு ஏத்துங்க வாங்கன்னு மாறி கூப்பிடுறாங்க. காந்திமதி தயங்கி நின்னுட்டு இருக்க, வாங்க அத்தை வாங்க வந்து விளக்கு ஏத்துங்க அப்படிங்கிறவங்க அத்தைய கூப்பிடுங்கிறாங்க பழனி கிட்ட. பழனி என்ன பேசுறதுன்னு தெரியாம பக்கு பக்குன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஏண்டி அவன் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் பெத்த புள்ள மாதிரி தானேடி அவனை உத்து உத்து பார்த்து வளர்த்தோம், கழுத்தை அறுத்துட்டானேடி. உன் தம்பிக்காரன் எங்கிட்ட வந்து கடை திறக்க போறேன்னு சொன்னப்ப நான் என்னென்னலாம் யோசிச்சு வச்சிருந்தேன் தெரியுமா? அவன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம இருந்தப்ப கூட அவனுக்கு அம்போட்டு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சு வச்சிருந்தேன்டி. பாவம் அனுபவம் இல்லாம கடை திறக்க போறானே, அதுல எந்த தப்பு தண்டாவும் இல்லாம நாம பாத்துக்கிடணும். எங்கெங்க பொறுப்பா இருக்கணும், எங்கெங்க வியாபாரம் வச்சுக்கணும், எங்கெங்க முதலீடு பண்ணணும், இதெல்லாம் அவனுக்கு சொல்லி தரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்டி. ஆ இனிமே சொல்லி கொடுத்துட்டு தாண்டி மறுவேலை எனக்கு. ஆ மனுஷனாடி அவன், இந்த பழனிங்கிறவன் இம்புட்டு கேவலமான விஷயத்த பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி அப்படின்னு பாண்டியன் பயங்கரமா பொறுமிக்கிட்டு இருக்காரு கோவத்துல. அப்பா திரும்பவும் சொல்றேன்ப்பா, மாமாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது, ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு, நம்மளோட பிசினஸ கெடுக்கணும்னு அம்மாவோட அண்ணனுங்க தான் ஏதோ சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கதிர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. டேய் மாமா என்ன குழந்தையாடா அவரை கடத்திக்கிட்டு போய் கடையில உட்கார வைக்கிறதுக்கு, இது பெரிய துரோகம்டா கதிரு அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைச்சிட்டான்ல அவன், அவன் இங்க வரட்டும் டி வரட்டும் என்னாண்டு பாப்போம் அப்படின்னு சொல்ற பாண்டியனை பார்த்தா நமக்கு சிரிப்பு சிரிப்பா தான் வருது. பழனி அந்த வீட்டுக்கு மாடா உழைச்சி ஆடா மட்டும்தான் சாப்பிட்டுருக்காரு. ஆனா பாண்டியன் வேலை கொடுத்த வீட்லயே வேலையை காட்டி கோமதியை கூட்டிட்டு வந்திருக்காரு. யாரு என்ன பேசுறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சு. கோமதி கண்ணை கூட இமைக்காம அப்படியே பார்த்துட்டு இருக்க. ஏய் என்னடி நீ தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கிற, நீ அமைதியா நிக்கிறவ? ஓ ஒருவேளை எல்லா விஷயமும் உனக்கு முன்னாடியே தெரியுமோ, அதனாலதான் கம்முன்னு நிக்கிறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? அவன் என் தலையில கல்ல போட்டிருக்காங்க, கல்ல போட போறேன்னு முன்னாடியே சொன்னானான்னு கேக்குறீங்களா? படுபாவி படுபாவி, இதுக்காகவா அவனை என் புள்ள மாதிரி வளர்த்தேன்? ஏண்டி ஏன் உன் சித்தப்பன் இப்படி இருக்கான்னு ராஜி கிட்ட கேக்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நம்ம பேச முடியாது இல்லத்தங்கிறாங்க ராஜி. ஏய் நடந்துச்சு, மண்ணாங்கட்டி நடந்துச்சு அப்படின்னு கோமதி பல்ல கடிச்சுக்கிட்டு கத்த அத்தைங்கிறாங்க ராஜி. அவன் வரட்டும், இன்னைக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு அப்படின்னு கோமதியும் பொறுமிக்கிட்டு இருக்க எல்லாரும் அதிர்ச்சி விலகாம அப்படியே நிக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு யோசிக்கிற மயிலு, எப்பாடா இப்பத்திக்கே தப்பிச்சோம்பா, இந்த பிரச்சனையில நம்ம பிரச்சனைய மறந்துருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்க எல்லாரும் கொலவெறியோட நிக்கிறாங்க. சுகன்யா தீப்பெட்டி எடுத்து இந்தாங்க அப்படின்னு நீட்ட அத்தை விளக்கேத்துங்க தங்குறாங்க மத்த மருமக. அம்மா அப்படின்னு முத்துவேலும் ஆத்தான்னு சக்திவேலும் கூப்பிடுறாங்க. உங்க கையால ஏத்துங்கத்த அப்படின்னு வடிவு சொல்ல சுகன்யா ரெடியா கேண்டில் ஏத்தி வச்சுட்டு நிக்கிறாங்க. பாட்டி சாமியை கும்பிடுறாங்க. பாட்டி கேண்டில வாங்கி ஒரு முகத்தை ஏத்துறாங்க. எல்லாரும் சந்தோஷமா கிளாப் பண்ண அவங்க முகத்துல எந்த சந்தோஷமும் இல்ல. அப்படியே அந்த கேண்டில வடிவு கிட்ட குடுக்குறாங்க. சுகன்யா இந்தாமான்னு வடிவு அதை நீட்ட, சுகன்யா நீ வந்து ஏத்துங்கிறாரு முத்துவேல். இல்ல இல்ல நீங்க தான் பெரியவங்க, நீங்க ஏத்துங்கன்றாங்க வடிவு கிட்ட சுகன்யா. சரிங்கக்கா நீங்க ஏத்துங்கன்னு மாரியும் சொல்ல, பெரியமா நீங்க ஏத்துங்கிறாரு குமரவேல். முத்துவேல் பக்கத்துல போய் கூடன்னு வடிவோட கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முகத்தை ஏத்துறாங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கிளாப் பண்றாங்க. ஏங்க வாங்க ஏத்தலான்னு சுகன்யா கூப்பிட பழனி அப்படியே பேயறிஞ்ச மாதிரியே நிக்கிறாரு. போங்க ஏத்துங்க சித்தப்பா ஏத்துங்க அப்படின்னு சொல்ல, வாங்க ஏத்துங்கன்னு மாரியும் கொஞ்சம் நகர்ந்து நின்னு வழி விடுறாங்க. கைய கொடுங்கன்னு பழனியோட கையையும் சேர்த்து பிடிச்சி சுகன்யா ஒரு முகத்தை ஏத்துறாங்க. எல்லாரும் சந்தோஷமா கிளாப் பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து அஞ்சு முகத்தையும் ஏத்தி வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி தீபாராதனையை காட்டிட்டு இருக்க மணி அடிச்சிட்டு இருக்காரு குமரவேல். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்க பாட்டியோட முகத்துல ஈ ஆடல, பழனியோட முகத்துல எதுவும் ஆடல. பாட்டி தீபாராதனையை காட்டி முடிக்க மணி அடிச்சிட்டு இருக்க சுகன்யா அப்படியே திரும்பி பார்க்க பழனி ஒரு இடத்த வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரு சுயநினைவுக்கு வரணும்னு கொஞ்சம் பக்கத்துல மணி அடிக்க அவரும் வந்துடுறாரு. பாட்டி எல்லா திசைக்கும் தீபாராதனையை காட்டிட்டு பசங்களுக்கு காட்ட அவங்களும் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. பழனியை ரோபோட் மாதிரி தொட்டு கும்பிட்டுக்கிறாரு. கல்லா கிட்ட சுகன்யாவையும் பழனியும் நிக்க வச்சிடுறாங்க. நல்லபடியா கடையை ஓபன் பண்ணியாச்சு. முத வியாபாரத்தை யாரு பண்றது பெரியப்பான்னு குமரவேல் கேக்குறாரு. வேற யார்டா பண்றது, அம்மா தான் பண்ணணுங்கிறாரு முத்துவேல். ஆ சூப்பர், அப்பத்தா தான் கரெக்டான ஆளுங்கிறாரு குமரவேல். ஆஹா இல்லப்பா வேற யாராச்சும் பண்ணுங்க அப்படின்னு பாட்டி சொல்ல என்னம்மாங்கிற மாதிரி பாக்குறாரு முத்துவேல். என்ன ஆத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அம்மா நீயே பண்ணுமாங்கிறாரு முத்துவேல். ஆ அண்ணன் தான் சொல்றாங்கல்ல, நீயே பண்ண ஆத்தாங்கிறாரு சக்திவேல். பாட்டி கொஞ்சம் தவிப்போடு நிக்க டக்குன்னு பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கிறாரு முத்துவேல். வடிவும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க இந்த ஆத்தான்னு நீட்டுறாரு. வாங்கி குடு ஆத்தா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இந்தாம்மா கொடுத்து வாங்குமாங்கிறாரு. முதலாளி அம்மாட்ட குடு ஆத்தா அப்படின்னு சக்திவேல் சொல்ல பணத்தை நீட்டி ஒரு கிலோ சர்க்கரையும் மஞ்சத்தூளும் கொடுப்பாங்கிறாங்க பாட்டி. சுகன்யா சிரிப்போட பாத்துட்டு இருக்க பழனி இன்னும் ஃபார்முக்கு வரவே இல்ல. டேய் வாங்கிக்கடான்னு முத்துவேல் சொல்ல, ஏங்க வாங்கிக்கோங்கன்னு அடிக்குரல்ல சுகன்யாவும் சொல்றாங்க. அவரு அப்படியே நிக்க நீ வாங்கிக்கமான்னு முத்துவேல் சொல்ல, அத்தை இங்க கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க சுகன்யா. அவங்க அந்த பணத்தை வாங்கி கண்ணுல ஒத்திட்டு சாமி கும்பிடுறாங்க. அடுத்து கல்லால வச்சுட்டு போய் பொருள் எடுத்துட்டு வர்றாங்க. எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. டேய் சந்தோஷமா இருடான்னு முத்துவேல் சொல்லிட்டு இருக்க, இந்தாங்க கொடுங்க அப்படின்னு சுகன்யா கொண்டு வந்து நீட்ட பழனியோட கையை அசையவே இல்ல. உன் கையாலேயே குடுமா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இந்தாங்கன்னு பாட்டி கையில குடுக்குறாங்க சுகன்யா. சக்திவேல் அட்டகாசமா சிரிக்க எல்லாரும் அழகா கிளாப் பண்றாங்க. பழனி அப்படியே வேரூன்ற மரம் மாதிரி நிக்க, சித்தி அடுத்து நான் வர்றேன், சித்தி இந்தாங்க புடிங்க அப்படின்னு குமரவேல் பணம் கொடுக்குறாரு. என்ன வேணும் உனக்குன்னு சுகன்யா கேட்க, நல்ல இனிப்பா ஏதாவது கொடுங்கிறாரு. அடேங்கப்பா அப்படின்னு பாட்டி மாறி வடிவெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க குமரவேல. அவரும் ரெண்டு பாக்கெட்டை கையில வாங்கிட்டு சித்தி சித்தப்பா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இங்கிட்டு வர எல்லாரும் கிளாப் பண்றாங்க. பழனி அதே ரியாக்ஷனோட நிக்க, சக்தி பணத்தை எடுங்கிறாரு பெரியவரு. ஆ இதோ குடுக்குறேன்னு குமரவேல் ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. இதோ இருக்குன்னு ஒரு பண்டல் பணத்தை இந்தாங்க பணம் கையில வைக்கிறாரு. அவரும் அதை ஒரு தடவை இப்படின்னு பண்ணி பார்த்துட்டு இந்தாங்க நின்னு நீட்டுறாரு. அம்மா நான் கொடுத்துட்றேம்மா அப்படின்னு முத்துவேல் சொல்ல போப்பான்னு கொஞ்சம் நகர்ந்துக்கிறாங்க பாட்டி. கடைக்கு மேலே ஏறுற முத்துவேல் தம்பியோட முதுகுல ஒரு தட்டை தட்டி, டேய் வாழ்த்துக்கள்டா இந்தா அப்படின்னு ஒரு கட்டு பணத்தை கையில கொடுக்குறாரு. பழனி அப்படியே நிக்க, டேய் சக்தி என்னடா இவன் அப்படிங்கிறவரு பழனியோட கையை எடுத்து கையில பணத்தை வச்சு இந்தாங்கிறாரு. ரெண்டு கையாலையும் மூடி விட்டு இந்தா வச்சுக்கன்னு தட்டி கொடுக்குறாரு. கையில சூடுபட்ட மாதிரி மறுபடியும் அந்த பணத்தை அண்ணன் கையிலேயே வச்சிடுறாரு பழனி. எல்லாரும் திகைச்சு போறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அண்ணன் பணம் கொடுக்குறாங்க வாங்கி கல்லாவுல வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சக்திவேல் கேட்க, முத்துவேல் சிரிப்போடையே நிக்க, அண்ணே நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்ங்கிறாரு பழனி. வீடு வரைக்குமா அப்படிங்கிறாரு சக்திவேல். சுகன்யாவும் பார்க்க, சித்தப்பா எனக்கு ஒரு விஷயம் புரியல, இப்ப வீட்டுல இருந்து தானே வந்தோம், இப்ப மறுபடியும் கிளம்பி போகணுங்கிறீங்க அப்படின்னு குமரவேல் கேட்க, இல்ல நான் என் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேங்கிறாரு பழனிவேல். ஆ அப்படின்னு அவரு பர்மிஷன் கேட்க, அக்கா வீட்டுக்கா அப்படின்னு சக்திவேல் எரிச்சல் பட ஐயோ சித்தப்பான்னு பாக்குறாரு குமரவேல். அங்க எதுக்கு இப்ப போறீங்கன்னு மாறி கேட்டுடுறாங்க. அது அண்ணி என் மச்சானுக்கு கடை இங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களே, அதுல அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம கடைக்கு வந்திருப்பாருல்ல, யாருமே இங்க வரலன்னா அப்ப இந்த கடை ஆரம்பிச்சதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு பழனி சொல்ல, டேய் தேவையில்லாம எதையும் கற்பனை பண்ணிக்காத அப்படிங்கிறாரு முத்துவேல். இல்லன்னே இல்ல, இல்ல இல்ல நான் கற்பனை எல்லாம் எதுவும் பண்ணல. நான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கே ரொம்ப உறுத்தலா இருக்கண்ணே. அண்ணே நான் வேணா ஒரேட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, ஐயோ இவங்கிட்ட என்னால முடியலடாங்கிற மாதிரி முத்துவேல் முகத்தை திருப்பிக்கிறாரு. அவங்க புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா என் கடையை நான் நல்லபடியா நடத்துறேன் அப்படின்னு பழனி சொல்ல எல்லாரும் பழனியவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தப்பா பட்டுச்சுன்னா நான் இந்த கடையை நடத்த மாட்டேன்னு அப்படின்னு அப்ரப்டா சொல்லிடுறாரு பழனி. எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடாங்கிறாரு முத்துவேல். இல்ல இந்த பழனி வேலால துரோகம் எல்லாம் பண்ண முடியாதுன்னு, அதுவும் என் அக்காவுக்கு எதிராக பண்ணவே முடியாது, கொஞ்சம் நகர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு பழனி சொல்ல, என்னம்மா இவங்கிறாரு முத்துவேல். அண்ணே கொஞ்சம் வழிவிடுனேன்னு பழனி சொல்லிட்டு இருக்க, என்னம்மா இப்படி பண்றான் அப்படிங்கிற முத்துவேல் கொஞ்சம் நகர்ந்துக்க, டேய் டேய்னு சக்திவேல் கூப்பிட்டுட்டு இருக்காரு. சித்தப்பா எங்க போறீங்க அப்படின்னு குமரவேல் கூப்பிட, டேய் சொல்றத கேளுடான்னு சக்திவேல் சொல்ல, தம்பி தம்பின்னு வடிவம் கொழுந்தனாரேன்னு மாரியும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா எதையும் காதுல வாங்காம திட்டும் சாபமும் வாங்கறதுக்காக வேகமா போறாரு பழனி. பாட்டி சங்கடமா பாக்க அவனை திருத்தவே முடியாதுங்கிறாரு சக்திவேல். நெத்தியில அடிச்சுக்கிறாங்க சுகன்யா. பாண்டியன் ஒரு சோஃபாலையும் கோமதி ஒரு சோஃபால தலையில கைய வச்சுட்டு உட்கார்ந்துருக்க, மத்தவங்க எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர்ற பழனி மச்சான் அக்கா சரவணான்னு கூப்பிடுறாரு. அக்கான்னு கூப்பிட கோமதி எழுந்து நிக்கிறாங்க. அங்க எல்லாரும் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கும் போதே கடை திறந்தாச்சாப்பா அப்படிங்கிறாங்க கோமதி. அக்கா அங்க என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு பழனி மறுபடியும் ஆரம்பிக்க, உன்னை நான் எப்படிடா வளர்த்தேன் சொல்லு, என் புள்ள மாதிரி தானேடா உன்னை வளர்த்தேன், எப்படிடா இப்படி துரோகம் பண்ணுவேன்னு கேக்குறாங்க கோமதி. பழனி அதிர்ச்சியோட அக்கா நான் என்ன பண்ணேங்கிறாரு. பாண்டியன் அப்படியே கண்ணை மட்டும் மேலே ஏத்தி பழனியை முறைச்சிட்டு இருக்க, மாமா நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை மாமா, கடைசி வரைக்கும் கடை எங்க இருக்குன்னு சொல்லாம இருந்த காரணமே இதுதானாங்கிறாரு சரவணன். பழனி திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன மாமா இது, நம்ம கடை இருக்கிற அதே ரோட்லயே உன் கடையை ஆரம்பிச்சிருக்கிறியே அப்படின்னு சரவணன் கேப் விடாம பேசிட்டே இருக்காரு. பாண்டியன் உட்கார்ந்த வாக்குலயே முறைச்சிக்கிட்டு இருக்காரு. அது வந்து மச்சான் நான் அந்த விஷயமா பேசுறதுக்காக தான் இப்ப வந்தேன், அது வந்து அப்படின்னு பழனி ஆரம்பிக்க, மாமா நீங்க பண்ணினது பெரிய தப்புன்னு எனக்கே தெரியுது, உங்களுக்கு எப்படி மாமா தெரியாம போச்சு அப்படின்னு அரசி கேட்க, எனக்கு கூட எதுவும் தெரியாத அரசிங்கிறாரு பழனி. நான் சொல்றத நம்பு அப்படின்னு பழனி சொல்ல உச்சி கொட்டிட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க அரசி. சித்தப்பா அப்பாவும் சித்தப்பாவும் உள்ளர புகுந்து ஏதாவது பண்ணுனாங்களாங்கிறாங்க ராஜி. ஆ ஆ அதத்தாம்மா நான் பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு பழனி சொல்ல பாண்டியன் முறைக்க அப்படியே நிறுத்திக்கிறாரு. துரோகத்தை பண்ணிட்டு அதுக்கு விளக்கம் வேற கொடுக்க வர்றியா அப்படின்னு கோமதி கேட்க, என்ன பேசுறக்கா நீ, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனாங்கிறாரு பழனி. அதான் பண்ணிட்டியேடா அப்படின்னு கோமதி சொல்ல மறுபடியும் அதிர்ந்து போறாரு பழனி. அம்மா மாமாவை கொஞ்சம் பேச விடுமாங்கிறாரு கதிர். அப்பா ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சதுன்னு மாப்பிள்ள மாப்பிள்ள அது வந்துன்னு கதிர் பக்கம் போக போறாரு பழனி. ஏய் நீ பேசாதடா, யார் எனக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு சொன்னாலும் நான் நம்பி இருப்பேன், ஆனா நீ பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா நான் நம்பி இருக்க மாட்டேன்டா, ஆனா இன்னைக்கு எம்பட்டு கேவலமான வேலையை பார்த்துட்ட நீ அப்படின்னு கோமதி வார்த்தைகளை வீச ரொம்ப வலியோட பாக்குறாரு பழனி. ச்சே, விஷப்பாம்பை இம்புட்டு நாளா வீட்டுல வச்சு வளர்த்திருக்கேன்டாங்கிறாங்க கோமதி. அக்கா, நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, நான் உங்களுக்கா துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க அதுவரையில உட்கார்ந்திருந்த பாண்டியன், ஏய் நிறுத்துடா, இவ பேசுறதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு கத்த மச்சான்னு பக்கத்துல ஓடி வர்றாரு பழனி. மச்சான் நீங்களுமான்னு கேட்க, என்னடா உங்க அண்ணனுங்க சொல்லி அனுப்பி விட்டானுங்களாக்கும், கூடவே இருந்த தொழில்லாம் கத்துக்கிட்டு கடைசியில ஆப்பு வச்சுட்டு வாடான்னு ஆ அப்படின்னு பாண்டியன் கத்த, ஐயோ மச்சான் அப்படிலாம் பேசாதீங்கிறாரு பழனி. வேற என்னடா பேச சொல்ற? சொல்றா, உன்னை நான் சுத்த வெகுளின்னு நினைச்சிட்டேன்டா, ஆனா நீ உங்க குடும்ப புத்திய காமிச்சிட்டல்ல அப்படின்னு பாண்டியன் சுருக்குன்னு சொல்ல சொல்ல முடியாத வலியோட அதிர்ந்து போய் பாக்குறாரு பழனி. நானு தப்பா நினைச்சிட்டேன்டா, அந்த குடும்பத்துல நீ மட்டும் நல்லவனா இருக்கியே எப்படிடான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது, உங்க குடும்பத்துல உங்க நொன்னங்க உடம்புல ஓடுற ரத்தம் தானே உன் உடம்புலயும் ஓடுதுன்னு, அவங்க புத்தி தாண்டா உனக்கும் இருக்கும், நீ எப்படி மாறி நல்லவனா இருப்ப அப்படின்னு பாண்டியன் கத்திக்கிட்டே இருக்காரு. பாண்டியன், நல்லவனுக்கான டெபினிஷனை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மச்சான், நான் சொல்றதுங்கிறாரு பழனி. டேய், உங்க அம்மா வந்து என்கிட்ட பேசுனாங்கடா, நீ கடை திறக்கிறத நான் தடுக்க கூடாதுன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அத்தை, நான் எதுக்கு தடுக்க போறேன், நானே என் சொந்த காசுல பழனிக்கு கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன்டா. அது மட்டும் இல்லடா, உனக்கு நான் என்னென்னமோ செய்யணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சொல்லுங்கண்ணே, எப்ப செய்யலான் இருந்தீங்க? அவரு கடைசி காலத்துல கட்டில்ல படுத்திருக்கப்பவான்னு சுகன்யாவா இருந்தா கேட்டிருப்பாங்க. ஆனா பழனி அதை கேட்கல. ஆனா ச்சே அப்படின்னு பாண்டியன் ஆத்திரத்துல பேச முடியாம நிக்கிறாரு. மச்சான்னு மறுபடியும் பழனி கூப்பிட, டேய் அப்படின்னு ஒத்த விரல நீட்டி, இனிமே என்னை அப்படி கூப்பிடாத, இத்தனை நாளா எனக்கு சோறு போட்ட கடடா பாண்டியன் ஸ்டோர்ஸ், அதுல வந்த வருமானத்துல தான்டா நீ நானும் எல்லாரும் சாப்பிட்டு வாழ்ந்தோம், அதுல கை வச்சிட்டியேடா. இல்லடா, இனிமே உனக்கும் எனக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு பாண்டியன் கத்த பயங்கரமான அதிர்ச்சியில கண்ணுல கண்ணீர் வழிய நிக்கிறாரு பழனி. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் இருந்த உறவும் முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு அவரு கத்த பழனி இன்னும் பயங்கரமா அதிர்ந்து போறாரு. ஏன்னா இந்த நிமிஷம் வரல அவர் குடும்பமா நினைக்கிறது இதை தான், வீடா நினைக்கிறது இதை தான். கோமதி கதிரன் கூட அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.